இன்றைய மன்னா யாத்திராகமம் 15வது அதிகாரம் 13வது வசனம். யாத்திராகமம் 15:13. நீர் மீட்டுக்கொண்ட இந்த ஜனங்களை உமது கிருபையினாலே அழைத்து வந்தீர். உம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்துக்கு நேராக அவர்களை உமது பலத்தினால் வழி நடத்தினீர். இங்கு கர்த்தர் எப்படி தம்முடைய ஜனங்களை வழி நடத்தினார் என்று இந்த வார்த்தை சொல்கிறது. இந்த வசனத்தின் கடைசி பகுதி சொல்கிறது, அவர்களை உமது பலத்தினால் வழி நடத்தினீர். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பராக்கிரமம் உள்ள கர்த்தர். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பலத்தினால் நிறைந்த கர்த்தர். தம்முடைய பலத்தினால கர்த்தருடைய ஜனங்களை அவர் நடத்தினாராம். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய பலத்தினாலும் ஓங்கிய புயத்தினாலும் தம்முடைய ஜனங்களை நேர்த்தியாய் நடத்தினார். தம்முடைய பலத்தினால் நடத்தினபடினால் அவருக்கு முன்பாக செங்கடல் அவர்களை தடுத்து நிறுத்த முடியவில்லை. இந்த செங்கடலை கடந்த பின்புதான் அவர்கள் இப்படி பாடுகிறார்கள், உம்முடைய பலத்தினால் நடத்தினீர். உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய பலத்தை நீங்க பார்ப்பீர்கள். கர்த்தருடைய பலத்துக்கு முன்பாக எந்த ஒரு தடையும் நிற்க முடியாது. எல்லா தடைகளும் வழிகளை உங்களுக்கு கொடுக்கும். தடைகள் விலகி போகும், வழிகள் உண்டாகும். நீங்க கடக்க வேண்டிய செங்கடலை நீங்களும் கடப்பதற்கு கர்த்தர் உதவி செய்வார். தம்முடைய பலத்தினாலே உங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை எங்களை நீங்க ஆண்டவரே உம்முடைய பலத்தினால் வழி நடத்துகிறதுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பலத்துக்கு முன்பாக ஒருவரும் நிற்க முடியாது. பராக்கிரமம் செய்கிற தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன், சாவாமையுள்ள தேவன் ஆண்டவரே, எல்லா அந்தகாரத்தின் வல்லமைகளையும் முறியடிக்கிற தேவன் கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக. உம்முடைய பலத்தினால் உம்முடைய பிள்ளைகளை தொடர்ந்து வழி நடத்துவீராக. ஆசீர்வதி இந்த நாள் அவங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். உம்முடைய வல்லமையை பார்க்கிற நாளாக இருக்கட்டும். தடைகள் நீங்குகிற நாளாக இருக்கட்டும். ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.